ஏறத்தாழ ஒரு நானூறு ஐநூறு போர்கள் இங்கு நடந்தன. முன்னூறு ஆண்டு காலம் நடந்தது. ஒருவனும் சேரனும் சோழனும் பாண்டியனும் ஒன்றாகவே இருந்ததில்லை. பெண்களையும் அழகழகான பெண்களை யார் இருந்தாலும் எடுத்து வருது. அதுக்கெல்லாம் இது உள்ள சான்று இருக்கிறது. இதெல்லாம் ஒரு கொடிய நிலையிலே அவர்கள் நடந்து கொண்ட இன்னொரு பகுதியில் அறம்பிறந்த நிலைகள் நம்மை வருத்துகின்றன. இப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் இவ்வளவு கொடுமையாக நடந்து கொண்டார்களே. கொற்றவன் என்றால் கொலை செய்கிறவன் என்று பொருள். இது அருளி சொல்கிற பொருள். அந்த தொடர்பாக இருக்கிற அவை இருக்குது, அது கொற்றம். கொற்றவை என்கிறது கொல்லுகிறவள், அரசிக்காக இருக்கிற பெயர். என்னுடைய மனைவி இருக்கிறாளே, பெரிய அமர்த்த கண்ணையுடைய என் மனைவி இருக்கிறாளே, இவளை நான் பிரிந்து போகிறேன் என்கிற நல்ல ஆளும் இருந்தான். அவனுடைய உயரமும் பெரிது, அதில் ஒன்றும் பெருமை இல்லை. உள்ளே வந்து புகுந்து கொண்டு நம்முடைய குடும்பத்தையே ஆட்டி படைக்கிறது என்கிறது தான், ஏமாற்றுகிறது என்கிறது தான் எங்களால் பொறுக்க முடியவில்லை. அதற்கான அடிப்படையில் தான் சொல்கிறேன், அந்த காலத்தில் என்று இந்த கோளாறு தொடர்கிறது. இது நாகரிகமாக தொடர்கிறது. இது நம்முடைய எல்லை என்கிறது வடநாட்டினுடைய உச்சம் வரைக்கும், இமயமலை வரைக்கும் இருந்தது. இதையெல்லாம் தமிழ் நூல்களிலே அடிப்படையான இடங்களிலே பதிவாயிருக்கிறது. ஆனால் tholkappiyam உடைய இரண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டு காலத்திற்கு முந்தி வடவேங்கடம் தென்குமரி தென்குமரி ஆயிடை தமிழ் கூறு நல்லுலகம் என்று சொல்கிறான். அந்த அளவாக குறுகி போய்விட்டது. இது பல பகுதிகளில் புறநானூற்றில் இன்னென்ன இடம் இன்னென்ன பகுதி, நீங்கள் ஒரு அடிப்படையான உண்மை, இந்த மண்ணுக்குரிய இவன் இவன் இவனுடைய ப பகு செயல்களை எங்கு பார்க்க வேண்டும் என்றால், இங்கிருந்து கீழிருந்து உள்ளிருந்து கிளம்புகிறது கதிரவன், அது விடிந்து வெளிவருகிறது. கீழ்கு கிழக்கு கிழக்கு, இது போய் மேலே போய் அங்கு மலைக்கு, அந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பக்கத்தில் விழுகிறது. மேல்கு மேற்கு கிழக்கு மேற்குன்னா இந்த சொற்களுக்குள்ளாலேயே இவனுடைய உரிமை என்ன, இவன் எங்கு தொடங்கினான் என்றே தெரியும். மேற்கு கிழக்கு என்கிற அந்த சொற்களை பார்த்தாலே இவனுடைய வாழ்வியல் முறை தெரியும். எல் அது சாயும் காலம் என்று சொல்கிறானே, சாயங்காலம் என்கிறது சாயங்காலம். போல் என்பது தொலைத்து போகிறது என்கிற பொருளை பொழுது பொழுது என்கிறது அதுதான். இது இது தொடர்பாக இருக்கிற இவனுடைய வாழ்வியல்லையே இவன் இந்த மண்ணுக்குரிய இவன் இவ்வளவு நுட்பமாக ஏமாற்றப்பட்டிருக்கிறான். ஆயிரக்கணக்கான செய்தி இவனுடைய எல்லைகள் பற்றிய எல்லைகள் பற்றிய பகுதிகளுடைய பதிப்பு இருக்கிறது. இதில் இந்த பயல்கள் பல வகையான திருட்டுத்தனங்களை செய்தார்கள். இதெல்லாம் பதிற்றுப்பத்தில் இருக்கிறது. நல்லவர்கள் இல்லை நம்முடைய, அதாவது ஒரு நாற்பது ஐம்பது விழுக்காட்டு பேர் நல்ல உணர்வுடையவனாக இருக்கிறான் நம்முடைய தமிழனிலே. கற்பனையே பண்ண முடியாது. இவனுக்கு இருக்கிறது என்கிறது ஒவ்வொரு பயலும் ஏறத்தாழ ஒரு நானூறு ஐநூறு போர்கள் இங்கே நடந்தன. முன்னூறு ஆண்டு காலம் நடந்தது. ஒருவனும் சேரனும் சோழனும் பாண்டியனும் ஒன்றாகவே இருந்ததில்லை. இது தொடர்பாக இருக்கிறதுல போர்கள் ஒரு ஆயிரக்கணக்கில் நடந்தது. அடி திரும்ப திரும்ப திரும்ப. ஏன் என்றால், இப்போ நீங்கள் அறுபதாயிரம் சம்பளம் வாங்குகிறீர்கள் என்றால் பத்தாயிரம் ரூபாய் ஆறில் ஒரு பகுதி வரின்னா அந்த பணத்தில் என்ன செய்யறது? இந்த பயல்களை விட்டு ஒரு ஒருவன் ஒருவன் அங்கே போய் அடி, இதை போய் அடி என்கிறபடி அந்த போர் நடந்து கொண்டே இருக்கிறது. சரி, அது தொடர்பாக இருக்கிற அந்த அந்த போர் முறைகளில் கொண்டின்னு ஒரு சொல், கொள் என்கிற சொல்லினின்று கொன் கொண்டு கொண்டி என்பது கொண்டு வந்த பெண் என்று பொருள். போய் அவன் சும்மா அடி அடிக்கிறதோடு இல்லை, ஆணிரை கவர்தல், ஆணிரை மீட்டல், இதெல்லாம் அங்கே இருக்கிற ஒட்டுமொத்தமான செல்வத்தை அந்த தொடர்பாக இருக்கிற விலங்கின கூட்டத்தை படி பறித்து கொண்டு வருவது, பெண்களையும் அழகழகான பெண்களை யார் இருந்தாலும் எடுத்து வருவது, அதுக்கெல்லாம் இது உள்ள சான்று இருக்கிறது. இதெல்லாம் ஒரு கொடிய நிலையில அவர்கள் நடந்து கொண்ட இன்னொரு பகுதியில் அறம்பிறந்த நிலைகள் நம்மை வருத்துகின்றன. இப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் இவ்வளவு கொடுமையாக நடந்து கொண்டார்கள் என்று. கொண்டி என்கிறது சொல் நீங்க ஒன்று தெரிந்தா அவனுக்கு எப்படிப்பட்ட அதிகாரங்கள் முன்ன இருந்தது இந்த தமிழர்களுக்கு ஆரியன் வருவதற்கு முந்தியே. நீங்க மவுண்டியம் பிராணந்தி கோதண்டான்னு ஒன்று இருக்குது மனு தர்மத்தில் பார்க்கணும். ஒன்றுமில்லை, கொலை தொழில் புரிந்தான் என்றால் அந்த பிராமணனை மொட்டை அடித்து விட்டால், மொண்டிய மவுண்டிய என்றால் மொட்டை அடித்து விடு, அது அவனுக்கு தண்டனை அதுதான் என்கிறான். இது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு வரை இந்த பிரிட்டிஷ்காரர்கள் இங்கு நடைமுறைப்படுத்தி கொலை செய்த பிராமணர்களை எந்த வகையான தண்டனையும் கொடுக்காமல் மொட்டை அடித்தார்கள் என்று அம்பேத்கர் எழுதுகிறார், சட்டம் எழுதினவர். இந்த நாட்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு வரை இருக்கிறது. இப்பொழுதுதான் அருளி போன்றிருக்கிற ஆள்கள் முளைத்திருக்கிறார்கள். தொடர்பு மொட்டை அடிச்சா போதும் அவனுக்கு. இது தொடர்பாக இந்த ஆள்கள் இது கூடிக்கொண்டு பண்ணியிருக்கிற அமர்க்களங்கள் என்கிறதெல்லாம் கொண்டி என்கிறது மட்டுமல்ல, ஒருவனை நினைத்தா கொன்று போட்டு விடுவான். இதை நீங்கள் வந்து வேந்தன் இதை சொல்ல வேண்டியது வேய் என்ற அணிதல், கூரை வெய்தல்னா கூரை அணிதல், வேய் என்கிறது வடிவத்திலிருந்து தான் வேயம் என்கிறதுல வேஷ என்ற அந்த ஒரு சொல் வந்தது. அதை அப்படியாக மாற்றிக்கொள்ளுதல். வேஷி என்கிற சொல் இந்த வகையில் வேஷம் போட்டு கொண்டிருக்கிற புனைவுகளை மிகுதி மிகுதியாக செய்கிற அந்த பரத்தையை, பரத்தை என்கிறது பறந்துபட்டு ஒழுகிறவள் என்று சொல்கிறார்கள். ஒன்றுமில்லை, அதாவது நம்முடைய எல்லை இல்லாது போகிறவர்கள். இப்போ வரை என்றால் ஒரு வரம்பு. அந்த வரம்பு வாழ்க்கையில் வரம்பு இருக்க வேண்டும். அந்த வரம்பு என்கிறது திருமணம். அந்த திருமணம் செய்து கொள்ளாது இருக்கிற பெண்களுக்கு வரைவு இல் மகளிர், வரைவின் மகளிர் என்றார். இந்த வரை என்கிறது இப்போ வாரணம் என்கிற சொல் மேரண, மேரின், மெரினா நமக்கு ஒன்றும் தெரியாது. நம்முடைய வாரணம், வாரணம் கண்டதந்தோ வழி வழி பெயரும் மாலன்னு வரும். வாரணம் என்கிறது கடலை குறிக்கிற சிறப்பு சொல். இந்த வாரணம் என்கிறது மெரினா, மேரின் என்றெல்லாம் வரும். இது எல் எல்லாவற்றையும் அழித்து விட்டார்கள். தொடர்பாக இந்த வரை என்கிற சொல் வரம்பு என்கிற பொருளில் வரைவில் மகளிர் என்றால் திருமணம் செய்து கொள்ளாதிருக்கிறவர்கள். வரை என்கிறது வடிவம்தான் மேரி என்று ஆனது. வதி என்கிறது வதிதல், வாழ்தல். வதி என்கிற வடிவம்தான் அங்கே வெதுன்னு ஆனது. வெட்டிங்னா நமக்கு ஒன்றும் தெரியாது. விவாக சுப முகூர்த்தம் என்று எழுதி கொண்டிருந்ததை நாம் வென்றிருக்கிறோம். விவாகம்னா என்னன்னு உற்று பார்த்தால்தான் வஹ் என்கிறது டு கேரின்னு பொருள், வாகன என்கிறது கேரின்னு பொருள், வெஹிக்கிள் என்கிறதுக்கு வெகுன்றானே தூக்கி கொண்டு ஓடுறதுன்னு பொருள். அது அவர்களுடைய வழக்கம். அது தொடர்பாக இருக்கிற அந்த எட்டு வகையான திருமணங்களை பற்றி பேசுகிற பொழுது இந்த திருமணம் இப்படிப்பட்டது, இப்படி குடித்து விட்டிருக்கிற பொழுது ஒரு பெண்ணை பண்ணுவது, இது தொடர்பாக இருக்கிறது தூக்கி கொண்டு ஓடிவிடுவது. எனவே தான் பிராமண திருமணங்களில் கூட நான் குற்றமாக சொல்லவில்லை, இயற்கையாக இருக்கிறது அடிப்படையான உண்மை இதுதான். அப்பா ஒரு ஒரு க எழுபது வயது இருக்கிற அந்த அவனுடைய மடியில் இந்த பிள்ளையை தூக்கி உட்கார வைத்திருக்கிற அந்த திருமண முறையெல்லாம் எதை காட்டுகிறது? குழந்தையிலே திருமணம் செய்து கொள்வது என்கிறது அந்த மரபு. அந்த குழந்தையிலேயே தூக்கி கொண்டு போகிற வழக்கமெல்லாம் அதில் பல பதிவுகள் இருக்கின்றன. அதை தான் ஒரு பெண்ணை தூக்கி கொண்டு ஓடுகிறது என்கிற பொருளில்தான் நல்லா தூக்கி கொண்டு ஓடுறது தான் விவாகம். விவாக சுப முகூர்த்தம்னா நல்ல பெண்ணை தூக்கிட்டு ஓடுறதுன்னு பொருள். அதுக்கு மேலே எந்த வகையான புடுங்கி பொருளையும் அருளிக்கு முன்னால் சொல்ல முடியாது. விவாகம் என்ன தூக்கிட்டு போறது, விவாக என்றா விவாக என்றால் தூக்கி கொண்டு போகிறதுன்னு பொருள். இது இதனுடைய மான மண்ணில் சார் நான் சொல்றது வது வதுவை வில்லுங்கிறதெல்லாம் இது நம்முடைய நம்முடைய சிறப்புடைய வாழ்க்கை அமைப்பில் வேந்தன் என்கிறதுக்காக நான் சொல்ல வந்தேன். அந்த tholkappiyam த்தில் ஏன் வேந்தன் ஆனா இந்த மூணு பேர் அப்படின்னா, ஒவ்வொருவருக்கும் ஒரு அடையாள பூ வைத்தான். அதில் வேப்பம்பூ பாண்டியனுக்குரியது, வேப்பம்பூ பாண்டியனுக்குரியது. ஆர் என்கிறது ஆத்திப்பூ. அந்த ஆத்தி ஆர் என்கிறதால தான் ஆரூர் என்றானது, திருவாரூர் என்றானது. ஆத்தி மாலை அதை சூடிக்கொண்டிருக்கிறானே அவன் அவன் சோழன். தொடர்பாக இருக்கிற சேரன் வந்து பனம்பூவினுடைய பண ஓலையிலே இருக்கிற அந்த தோடுகளை வைத்துக்கொண்டு மாலை கட்டி கொள்கிறவன் என்று.
அது தொடர்பாக இருக்கிற பகை தெரிதல் வேண்டி யார் போரில் இவன் சோழனா சேரனா பாண்டியனா என்று அடையாளம் தெரிவதற்காக இருக்கிற அடையாள பூ என்று ஒரு பெரிய பகுதியை எழுதுகிறான் Tholkappiyan. எனவே வேந்தன் என்கிறது தான் மன்னன் என்கிறது. மன்னுதல் என்ற நிலை பெற்றன்னு பொருள். மன்னன் என்றால் இவன் இருப்பான், இதுக்கு பிறகு இவன் உள்ள மகன் போ வாழ்வான், அதுக்கு பிறகு அவனுடைய மகன் ஆழ்வான். இவன் மன்னன், அரசன் என்ற வலியவன் பொருள். இந்த வலியவனாக இருக்கிற பொழுது அவன் என்னென்ன செய்தான் அரசன் என்ற அதுதான் ஆர்ச்சன்றானது. ஆர்ச்சி பிஷப்னா அது ஆர்ச்சி என்கிறது அரசன் தான். ஆர்ச் ஆர்கியாலஜி என்ற அந்த பழமைக்குரிய சொல்லாக அதுவும் போகிறது. இந்த அரசன் என்கிறது உறவன் அரவன் என்றானது. அந்த அரவன் என்கிறது ராவ் என்றானது. அரசன் என்கிறது ராஜன் ஆனது. ராஜினி என்கிறது ராணி என்றானது. அது கிடக்கட்டும். இந்த அரசன் மன்னன் வேந்தன் இது தொடர்பாக இருக்கிற இந்த செய்திக்கு மேல் இவர்கள் நினைத்த எவன் வலுவாக இருக்கிறானோ அவன் மன்னன். அந்த காலத்தில் அவன்தான் அரசன். இவன் யாரை நினைக்கிறானோ அவனை கொன்று போட்டு விடுவான். நீங்கள் ஒன்று சொன்னால் ஈர் என்ற அறுத்தல், ஈரை என்கிறது இறை என்பது அவனை சொன்னது. Thirukural இல் இருக்கிற இறை என்று வருகிற சொல்லலாம் அரசன். என்ன என்றா இறை என்ற வெட்டுதல்னு பொருள். இறைச்சி என்பது வெட்டப்பட்ட துண்டம்னு பொருள். இறை என்ற வெற்றவன் நினைத்தா கொன்னுடுவான், அவன் தான் இறைவன். இந்த இறை என்கிறது போல நீங்க வந்து கொல் என்க, குல் என்கிறது குத்துதல், குல் து குற்றுனாகும் குத்துனாகும், குல் என்கிறது தான் கொல்லுன்னாகும். கொல் என்று சொன்னால் நீ குத்துன்னு பொருள். அதோடு உன்னிடம் வைத்திருக்கிற கூரிய கருவினாலே குத்துன்னு பொருள். கொல் என்கிறது கொலை. கொல்து கொற்று கொற்றம் என்றா கொற்றவன் என்றா கொலை செய்கிறவன் என்று பொருள். இது அருளி சொல்கிற பொருள். அது தொடர்பாக இருக்கிற அவை இருக்குது, அது கொற்றம். கொற்றவை என்கிறது கொல்லுகிறவள், அரசிக்காக இருக்கிற பெயர். எனவே இந்த thiruvalluvar இதை வந்து ஒரு பகுதியில் சரியில்லாத ஆள்கள் இந்த மண்ணில் இருக்கிறார்கள், அவர்களை திருத்தி கொண்டு கிடக்க முடியாது. கொலையில் கொலையில் வேந்தொருத்தல் கொலை கொலை களை கட்டு களை கட்டுவதனோடு நேர் என்று வருகிறது. கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் களை கட்டதனோடு நேர், அந்த பயிர் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர் என்று சொல்வார்கள். சரியில்லை அப்படின்னா இந்த மண்ணுக்கு எதிராக இருக்கிறான் என்று இருந்தால் அவனை கதையை முடித்து விடு என்று சொல்கிறார். கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல், கொலையில் வேந்தன் ஒருத்தல், அப்படி தண்டிப்பது என்பது பயிர்களுக்கிடையில் இருக்கிற களையை வெட்டி போடுவது போன்றது என்பது. இதைத்தான் அந்த காலத்தில் உரிமையாக எடுத்துக்கொண்டு சொன்னார்கள். அதில் ஒன்றும் பெருமை இல்லை, அரச வாழ்க்கை என்கிற பெருமை இல்லை, அதில் எந்த வகையான சிறப்பும் இல்லை. உயர்ந்த வீரம் அவர்களுக்கு இருந்தது என்கிற பகுதிகளை பார்க்கிறோம். மன்னா உன்னிடம் சண்டை போடப் போகிறானாம், சண்டை போடப் போகிறானாம், உன்னை வெல்லப் போகிறானாம், உன்னிடம் போரிடப் போகிறானாம் என்று ஒருவன் சொல்கிறான்.
என்னோடு பெரு பொருதும் என்ப. ஹே, என்கிட்ட சண்டை போடுறேன்னு சொன்னானா என்னோடு பொருதும் என்ப. அவரை ஆரமர் அலறத்தாக்கி தேரோடு அவர் புறங்கானேன் ஆயின் சிறந்த பேரமர் உண்கண் எவளினும் பிரிக. என்னுடைய மனைவி இருக்கிறாளே, பெரிய அமர்த்த கண்ணையுடைய என் மனைவி இருக்கிறாளே, இவளை நான் பிரிந்து போகிறேன் என்கிற நல்ல ஆளும் இருந்தான். அவனுடைய வீரமும் பெரிது, அதில் ஒன்றும் பெருமை இல்லை. வீரமாக இருக்கிறது பெருமை இல்லை. அறிவாகவும் அன்பாகவும் பண்பாகவும் அரவணைப்பாகவும் ஒன்றிப்பாகவும் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் ஆரியத்தை வேண்டுகிறோம். எந்த வகையான கரவும் வேண்டாம். நாங்கள் உங்கள் உங்களுக்கு உங்கள் அல்ல, நீங்கள் எல்லாரும் எங்களுக்கும் உறவினர்கள் தான். எல்லாரும் நாம் கலந்து போய்விட்டோம். இதற்கொண்டு நம்மிடம் இருக்கிற உண்மைகளை பற்றி நீங்கள் தூக்கி கொள்ளுங்கள். இன்னும் மேலும் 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 நீங்கள் வந்து ஓ ஒரு செய்திகள் என்று வருகிறதுலே அவனை தொடர்பாக இருக்கிற யமகண்டம், மா இந்த தொடர்பாக இருக்கிற குளிகை, அது இதுன்னு தொடர்பாக இருக்கிற அந்த அந்த ஜோசியம், ஜாதகம், ஜாதகம்னா பிறப்பிலே இப்படி இருக்குது, இப்படி இப்படி உருப்படணும்னா இதுபடி நடந்து கொள்ளுடான்னு சொல்லுகிற எல்லா கோளாறுகளும் இந்த மண்ணில் இருக்கிறதே அவர்கள் தான் செய்கிறார்கள். நீங்கள் கருமாதியாக இருந்தாலும் சரி, கல்யாணமாக இருந்தாலும் சரி, இறந்து போனாலும் சரி, அது தொடர்பாக புதைக்கிறதாக இருந்தாலும் சரி, எல்லா நிலைகளிலும் அவர்கள் உள்ளே வந்து புகுந்து கொண்டு நம்முடைய குடும்பத்தையே ஆட்டி படைக்கிறது என்கிறது தான், ஏமாற்றுகிறது என்கிறது தான் எங்களால் பொறுக்க முடியவில்லை. அதற்கான அடிப்படையில் தான் சொல்கிறேன், அந்த காலத்தில் நின்று இந்த கோளாறு தொடர்கிறது. இது நாகரிகமாக தொடர்கிறது.